ஆகா, தலைவர் வராரு. தலைவர் எப்படியாச்சும் நீங்க பார்த்தே ஆகணும்.
அம்மா எப்போ வருவாரு?
என்னென்ன படத்தில் பார்த்தது, எவ்வளோ தேட்டரில் பார்த்துருப்போம், எத்தனை படத்தில் பார்த்துருப்போம். நீங்கள் நேரில் வராரு.
நேரம் ஆயிடுச்சு. என் புருஷனை வேற விட்டு வந்திருக்கேன்.
ஏ ஏம்மா வழி விடுங்கம்மா.
என் புருஷனை வேற விட்டு வந்திருக்கேன்.
அக்கா, நான் என் பிள்ளைய விட்டுட்டு வந்திருக்கேன். பேசாம.
தலைவர் எப்போ வருவார்?
யாரும் என் கோமாளி மாதிரி இருக்கான்.
ஏங்க தலைவர் எப்போ வருவான்னு தெரியுமா?
அதுக்கு தான் நாங்களும் வந்துட்டு இருக்கோம்.
ஐயோ தலைவர் எப்போ வர்றாரு தெரியலையே. சரி வெயிட் பண்ணுவோம்.
தலைவர் வந்துட்டாரு.
ஏ தலைவர், என்னப்பா தலைவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி நம்ம வந்த வேலையை முடிஞ்சு நம்ம.
ஏய் ஏய் நில்லுயா, ஏய் இங்க வாங்கம்மா, இங்க வாங்க.
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
இவ்வளவு நேரம் தலைவர் எப்ப வருவாரு தலைவர் எப்ப வருவாருன்னு அதுக்கு இதுக்கும் நடந்துட்டு இருந்தீங்க. அவர் இப்பதான் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்குள்ள எல்லாம் கிளம்புறீங்க என்ன?
அம்மா தரிசனம் முடிஞ்சுச்சு, தலைவர் தரிசனம் முடிஞ்சவொடனே கிளம்பிட்டோம், அவ்வளோதான்.
தலைவர் தரிசனமா?
நாங்க பார்க்க மட்டும் தான் வந்தோம்.
ஆமா
எப்படி இருக்கான்னு பார்க்க வந்தோம். நேர்ல பார்த்ததே இல்லை இல்லையா, அதனாலதான்.
இங்க பாருங்க, நான் கில்லி படத்துல இருந்து கண்டினியூஸா பார்த்துட்டு இருக்கேன். ஒரு படம் கூட மிஸ் ஆனது கிடையாது தேட்டர்ல. தேட்டர்லாம் பார்த்து முடிச்சாச்சு.
ஓ
ஒரு வாட்டி தலைவர் வந்து நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, அதனால நேர்ல பார்த்தாச்சு, கிளம்பியாச்சு.
ஓ, அப்ப என்ன கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன பேசுறாரு அதெல்லாம் கேட்க வரல நீங்க.
இல்ல
அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் தேவையில்ல,
அப்ப அவரை பார்த்தா மட்டும் போதும்.
போதும்.
நாங்க பார்க்கணும்னு வந்தோம், பார்த்துட்டோம், கிளம்ப போறோம்.
அப்ப வீட்டுல டிவில பாக்க வேண்டியதானே? உங்களெல்லாம் எவன்டி கூப்பிட்டா மாநாட்டுக்கு? ஏன்டா டேய் இங்க வாடா, இங்க வாடா.
என்னம்மா என்னம்மா?
தலைவர் தரிசனமா உனக்கு?
ஆ ஆமா,
தலைவர் தான் என் உயிர், தலைவர் தான் எல்லாமே அப்படி இப்படின்னு சுத்திட்டு இருந்தா பார்த்தோன்னே கிளம்புற.
அவ்வளவுதான். தலைவரை பார்த்தாச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டு ஆயிரத்தி எட்டு ஜோலி இருக்குல்ல.
உன்னைய மாதிரி ஒரு ஆள்லாம் கட்சியில வச்சு எப்படி அவங்க ஆட்சியை பிடிப்பாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாங்க தான்.
இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தாங்க அவரை போட்டு எல்லாம் தாளிக்கிறாங்க. சை,
எவ்வளவு செருப்பு இருக்கு.
இவ்வளவு செருப்பு இருக்குடி. இரு, இரு, இரு.
எடு எடு எடு, எல்லாத்தையும் எடு.
என் பிள்ளைக்கு ஒண்ணு, என் புருஷனுக்கு ஒண்ணு, எல்லாத்தையும்.
பொம்பளை செருப்புல உன் புருஷன் போடுவானாக்கா?
ஏய் பொம்பளை செருப்புடி, ஆம்பளை செருப்புடி. ஏய் எத்தனை எடுத்துருக்க? எத்தனை எத்தனை?
ஏ, நான் ஒரு பத்து இடத்துக்கு இன்னொரு ஜோடி மட்டும், இன்னொரு ஜோடி நான் தேடு.
நான் ஒரு இரு இரு இரு. ஏய் இந்த செருப்பு இது நல்லா இருக்கு எனக்குடி.
ஐயோ போக்கா போ, வாங்கிட்டு போ.
ஏய் இது நான் வச்சு நான் வச்சுக்கிறேன்டி. ஏய் மாடலா இருக்கும்டி, மாடலா இருக்கும்டி.
ஏக்கா, இது போட்டு நான் தான் மாடல் மாதிரி இருப்பேன், நீ மாடு மாதிரி இருப்ப, விடு.
செருப்பு கடைக்கு போனா கூட டிசைன் டிசைனா கிடைக்குமான்னு தெரியலடி. இவ்வளவு இருக்கு.
அக்கா, இதுக்காகவே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் போயிருவோம்க்கா.
அதான் அதான். அப்பாடா எத்தனை எடுத்திருக்க?
எங்க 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 என் செருப்பு காணாங்க, என் செருப்பு காணாங்க. ஆயிரம் ரூபாங்க அந்த செருப்பு.
ஐயோ நாங்களும் தேடிட்டு இருக்கோங்க, எங்க செருப்பு இல்லைங்க.
பாருங்க, செருப்பு தர்றீங்களா? ஐயோ செருப்பு செருப்பு, ஐயோ உட்லாண்ட்ல வாங்கினதாச்சே.
தேடிட்டு போங்க.
ஐயோ செருப்பு காணாமே. ஐயோ தரிசன தரிசனத்துக்காக தலைவரை பார்க்கணுன்றதுக்காக கழட்டி வச்சு பார்த்தேன், செருப்பு தூக்கி போயிட்டாங்களே.
ஏய் போதும்டி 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 ஓடி ஓடி போதும் போதும் ஓடியா.
ஐயோ செருப்பு எங்க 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 இந்த இந்த செருப்பு தான்.
ஏய் இது ஏன் செருப்புங்க?
ஏன் இது பொம்பளை செருப்பியா?
ஏய் பொம்பளை செருப்பியா?
விடு.
பரவாயில்லைங்க, ஒரு நிமிஷங்க, இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் காட்டு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, பாருங்க கரெக்டா இருக்கா?
நான் நினைச்சேன் உன் முடிய வச்சு சந்தேகப்பட்டேன், நீ பொம்பளை செருப்பு போடுற. குடுற செருப்பு குடுற.
போங்க என் செருப்பு.
ஏய் இது
தளபதி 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 தளபதி, ஓ தளபதி தளபதி தளபதி, தலைவா பார தலைவா பார தலைவா தலைவா, தளபதி தளபதி தளபதி.
ஏய் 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 இறங்குடா கீழே, கீழே இறங்குடா.
அதெல்லாம் கீழே கீழே இறங்க முடியாதும்மா. என்னவா பிரச்சனை
ஏய் இறங்குடா. பேனர் மேல உட்கார்ந்து என்னடா பண்றீங்க?
அம்மா? தளபதிமா தளபதி,
ஏய், நீ கத்துறது இல்லாம பொம்பளை பிள்ளைங்களை பேனர் மேல ஏத்தி விட்டுருக்க.
ஏமா நான் ஒன்றும் கத்தல, இவங்க தான் புருஷன் விட்டுட்டு பிள்ளைகளை விட்டு இங்க வந்துருச்சுங்க.
ஏய் இறங்கு கீழே, கீழே இறங்கு முதல்ல. இல்ல லத்தி எடுக்கவா, இறங்கு கீழே.
ஐயோ ஐயோ, ஏம்மா என்னம்மா பிரச்சனை?
உனக்கு என்னையா பிரச்சனை? பேனர் மேல ஏறி என்னையா பண்றீங்க நீ?
அம்மா தளபதி வந்திருக்காமா, நம்ம ஊருக்கு வந்திருக்காரு, நம்ம தான் உற்சாகப்படுத்தணும். கத்துங்க தளபதி. ஓ ஓ ஏ.
ஏய் முதல்ல சிட்டிக்குள்ள இந்த மாதிரி இவ்ளோ பெரிய பேனர் வைக்கிறதே தப்பு. அது பேனர் மேல ஏறி உட்காந்து வேற கத்துறீங்க நீங்க.
உனக்கு என்ன பிரச்சனை அப்போ?
எதுக்கே கத்துறீங்க?
மா தளபதி வந்திருக்காருமா, தளபதி.
ஏ நிறுத்து. ஏமா இவன் தான் புறம்போக்கு பேனர் மேல ஏறி உட்காந்துருக்கானா, உங்களுக்கு எங்கம்மா போச்சு?
You mean புறம்போக்கு மீ?
ஏ கம்முனுடா. நீங்களே
தலைவரை பார்க்க தானே நிக்கிறோம் நாங்க, எதுக்கு திட்டுறீங்க? நாங்க தலைவரை பார்த்துட்டோம்.
தலைவரை பார்க்க எதுக்குமா பேனர் மேல ஏறி நிக்கிறீங்க?
தெரியலனா ஏறிதான் நிப்போம் நாங்க.
ஏமா உங்களுக்கு வீட்ல எல்லாம் வேலை வெட்டியே இல்லையா? அதை விட்டு இங்க நின்னு பேனர் மேல கத்திட்டு இருக்கீங்க.
மா நாங்கெல்லாம் அணில் குஞ்சுகள், மரத்துல நிப்போம், பேனர்ல நிப்போம், கீழே நிப்போம், மேல நிப்போம். உனக்கு என்ன?
ஓ அப்படியா? இனிமே நீங்க நிக்கவே முடியாத அளவுக்கு பண்றேன். இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த கால், இந்த கால் தானே, இந்த கால் தானே நிக்குது, நிக்குது, நிக்குமா? ஏய் இங்க வாங்க. எப்படி எஸ்கேப் ஆவறீங்க? இங்க வாங்க. அது எப்படி, அது எப்படி தலைவரை பாக்குறதுக்கு அங்க இருந்து வந்து நிக்கிறோமா? இந்த அந்த கால் தானே நிக்கும், நிக்கும். இனிமே பேனர் மேல ஏறுவீங்களா?
ஐயோ இல்ல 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 இல்ல.
ஏறுவீங்களா? ஏறுவீங்களா? ஓட அப்படியே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான்.
நியூஸ் டி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அந்த கட்சியுடைய இரண்டாவது பிரச்சார பயணம்ன்றது அந்த கட்சியுடைய தலைவர் தொடங்கி இருக்காரு. பாத்தீங்கன்னா ரொம்ப மக்கள் எல்லாம் விமர்சையா அவரை பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அவரை எதிர்பார்த்து
கடவுளே,
விஜய்,
விஜய்,
ஆண்ட ஆண்டவரே, ஆண்டவரே, கர்த்தரே, தலைவா, மக்கள் தலைவா, கடவுளே.
விஜய், தளபதி, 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 தளபதி,
தம்பி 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 ஒரு நிமிஷம், நான் மக்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்பா. ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க, ஒரு நிமிஷம்.
சரி பேசுங்க பேசுங்க.
இங்க வந்து அவர் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கடவுளையும் வணங்கியிருக்காரு.
கடவுளே, தெய்வமே,
விஜய்,
தளபதி, தளபதி,
ஆண்டவரே, கர்த்தரே,
தம்பி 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 ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்ப்பா. அம்மா கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா, ஒரு நிமிஷம். அது மட்டும் இல்லாம இது டெல்டா ரீஜியன் அப்படின்றதுனால இங்க விவசாயிகளுக்கு என்னென்ன பிரச்சனை என்னென்ன பிரச்சனை இருக்கு, விவசாயிகள் எப்படி எல்லாம் கஷ்டப்படுறாங்க, அப்புறம் காவிரி பிரச்சனை பத்தியும் மீனவர்கள் பிரச்சனை.
கடவுளே, ஆண்டவரே,
விஜய், தளபதி,
தம்பி ஒரு நிமிஷம்ப்பா, ஒரு நிமிஷம்ப்பா.
தலைவரே,
மீனவர்கள் பிரச்சனை பத்தியும் பல விஷயங்கள் அவர் பேசிட்டு இருக்காரு. அது போக இவர் ஏற்கனவே மீனவர்களுக்காக குரல் கொடுத்திருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான்.
கடவுளே, ஆண்டவரே, தெய்வமே,
தளபதி, தளபதி,
விஜய், விஜய், விஜய்,
தளபதி, தலைவரே, தலைவரே,
விஜய்,
ஆண்டவரே.
ஏண்டா புறம்போக்கு நாயே, பேசிட்டு தானே இருக்கேன், ஒரு ரிப்போர்ட்டர் தானே, பிரஸ்ல நியூஸ் தானே கொடுத்துட்டு இருக்கேன். அது கூட இல்லாம தற்கொலை கூட்டம் மாதிரி கத்திட்டு இருக்கீங்க.
அதெல்லாம் தெரியாது. நாங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான், எங்க தளபதி தான், எங்க அண்ணன் விஜய் தான்.
விஜய்,
விஜய் தளபதி,
உனக்கெல்லாம் வீட்டுல வேலை வெட்டி இல்லையாமா? இவனுக்கு கூட என்னம்மா உனக்கு வெட்டி வேலை?
விஜய், விஜய், விஜய்,
விஜய் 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 விஜய்.
ஐயோ பைத்தியக்கார கும்பல், ஐயோ ஐயோ நான் போறேன்.
ஓகே வாங்க நம்ம கத்த ஆரம்பிப்போம். தலைவரே, ஆண்டவரே, கர்த்தரே.
தளபதி, தளபதி, தளபதி.